இன்ப உலகமாகிய சொர்க்கத்தில் சூரனை எதிர்கொண்டு வரவேற்றனர். சூரனின் குலத்து முன்னவனாகிய அசுரேந்திரன் மற்றும் அவனைச் சார்ந்தவர்கள் அனைவரும் சொர்க்கத்தில் இருந்தனர். அவர்கள் சூரபத்மனையும் அவனுடைய இளவல்களையும் எதிர்கொண்டு வரவேற்க வந்தனர். இரு பெரும் குழுவினரும் இன்ப உலகத்தில் சந்தித்து மகிழ்ந்தனர். தனது சூறாவளி சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு சூரபத்மன் பூவுலகம் திரும்பினான். அதனை அறிந்த பிரம்மனும் தேவர்கள் சிலரும் முனிவர்களும் ஒன்றாகச் சேர்ந்து திருமாலை காணச் சென்றனர். தங்களுக்கு சூரனால் நேர்ந்த சிறுமைகளை கூறினர். நாம் தக்கன் வேள்வியில் பங்கு பற்றியதே இச்சிறுமைகளுக்கு காரணம் என்ற திருமால் சூரனை புகழ்ந்து போற்றுவதே அப்போதைக்கு இயன்ற செயல் என்றும் கூறினார். அதன்படி சூரனை காண திருமாலும் தேவர் குழுவினரும் பூவுலகம் வந்தனர். அக்குழுவில் பதினொ.